இப்பொழுது எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட குருமூர்த்தி அவர்களின் தாயார் லலிதா அவர்கள் அதை பெற்றுக் கொள்கிறார்கள். மனைவி பிரியா அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இருங்க, இருங்க, ஹலோ இருங்க.
ஓசைகள் நடுவே மௌனம், சுருக்குப்பை, தனியே ஒரு வானம், அப்படி என்ன தவறாக எழுதிவிட்டேன் என்கின்ற 4 நூல்கள் வெளியீட்டு விழா இதோ.
எல்லாரும் நில்லுங்க. ஐயா மறைக்காம நில்லுங்க, பின்னாடி வந்து இருக்காங்க. அப்படி சைடாக நின்னுக்குங்க. அப்படி நின்னுக்குங்க. இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க.
Sir ready sir, wait பண்ணுங்க. Ready? Okay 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 sir, okay sir, okay.
நாலு புக்கு மொத்தமா.
அந்த பக்கம் கீழே உட்காந்து,
அவங்க கையில ஒன்று கொடுப்பா. அப்படியே அம்மா பிடிங்க. அப்படியே இருங்க.
சார் வெயிட் சார், ஒரே ஒரு ஃபோட்டோ பாருங்க sir. Ready sir?
அப்படியே என்ன கொஞ்சம் அண்ணா, little move, little move, little move.
Ready ready sir, wait பண்ணுங்க. Ready wait sir. Okay.
Gurumurthy sir, அம்மாவும் மனைவியும் ஒரு சேர உங்கள் குழந்தையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பெரும் தலைவர்கள் கையிலும் உங்கள் குழந்தை ஆற தழுவி கொண்டிருக்கிறது. இங்கிருந்து எல்லோருடைய வாழ்த்தும் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். உங்களுடைய 4 புத்தகங்களையும் மிக அழகாக நேர்த்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய கைத்தட்டல்கள் அங்கே அவர் செவிக்கு எட்டட்டும், மகிழ்ந்து இருக்கட்டும்.
எல்லாம் உட்காருங்க. அடுத்து அசோக் ஆஃபீஸில் ஒரு 500 பேர் இருக்காங்க.